திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. நாம் தற்போது திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தைப்பூச நன்னாளிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்து சுத்த பிரணவ ஞான தேகம் என்னும் முத்தேக சித்தி பெற்று அருளொளியாய் வீற்றிருக்கும் வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையிலே வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராய் நிறைந்த நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா அடியார் பெருமக்களால் விமர்சையாக நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை முன்னிட்டு வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்த திருவறையின் திருக்கதவுகள் திறக்கப்பட்டு அடியார் பெருமக்களும் பொதுமக்கள் பலரும் கண்டு தரிசித்தார்கள். அந்த அற்புத விழா நிகழ்வினை நாமும் கண்டுகளிப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருள் சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு.
இப்பூ உலகில் மனிதராகப் பிறந்த நாம் அனைவரும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உயிர்கருணை நெறியின் வாயிலாக நம்முள் உள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பேரருளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழ முடியும் என்பதை உலக மக்கள் அனைவருக்கும் உணர்த்திடவே இந்த திருவருட்பாடலை வள்ளல் பெருமானார் அருளியுள்ளார்கள். வள்ளல் பெருமானார் வடலூர் மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு இரண்டர கலப்பதற்கு முன்பாக அங்கிருந்த அடியார் பெருமக்களிடம், யாம் இதுவரையில் உடல் என்னும் சிறு கூட்டுக்குள்ளிருந்தோம், இனி ஒளி உருவம் பெற்று அனைவர் தேகத்துக்குள்ளும் புகுந்து கொள்வோம், அனைவரையும் திருத்தி விடுவோம், அஞ்ச வேண்டாம். இந்த உலகம் உள்ள காலம் தொட்டு யாமே முன்னின்று சன்மார்க்கத்தை வழி நடத்துவோம் என்று சத்திய அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதன்படி வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராய் நிறைந்து என்றென்றும் சன்மார்க்கத்தை வழிநடத்தி கொண்டுள்ளார்கள்.
காற்றாலே புவியாலே ககனம் மதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிறவியற்றோம் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே என் ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே.
வள்ளல் பெருமானார் பெற்ற சுத்த பிரணவ ஞான தேகம் என்னும் உத்தேக சித்தி நிலையானது பஞ்சபூதங்களாலும் நவ கிரகங்களாலும் பிறர்கள் இயற்றும் கொடும் செயல்களாலும் எஞ்ஞான்றும் அழிக்க முடியாத பெருநிலையாகும். அந்நிலையினை வள்ளல் பெருமானார் உயிர்கருணை நெறியாலேயே பெற்றார்கள். மானிடர்களாக பிறந்த நாம் அனைவரும் ஜீவகாருண்ய ஒழுக்க வழியில் நின்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தே வேண்டி அந்நிலையை அடைதல் வேண்டும் என்பதே வள்ளல் பெருமானார் வருவிக்க உற்றதன் நோக்கமாகும். இயற்கை உண்மை பெரும்பதியாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லா உயிர்களின் ஆன்மாவிலும் அருட்பேரொளியாய் வீற்றிருக்கின்றார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உயிர்கருணை நெறியின் வாயிலாகவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பேரருளை நாம் பெற முடியும். இவ்வுலகில் இனிவரும் காலம் சன்மார்க்க காலமாகும். உலக மக்கள் அனைவரும் சுத்த சன்மார்க்க நெறியை பின்பற்றி உயிர்கருணையோடு வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவருளில் பொருந்துவார்கள். இது வள்ளல் பெருமானார் நமக்கு கூறிய சத்திய வார்த்தைகளாகும்.
சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகமில்லை இதனில் சந்தோடமுறுவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தீனமாம், இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்பமுறு தீனங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துளங்குமெலா உலகும் தூய்மையுறும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பழிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருட்செங்கோலெங்கும் செல்லுகின்றதாமே.
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.